Kovai voice.
கோவையில் இன்டர் ஃபவுண்டரி இன்டர் டை காஸ்ட் கண்காட்சி இந்தியாவின் உற்பத்தி மற்றும் பொது பொருளாதாரத்திற்கும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் மிகவும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கி வரும் இந்திய ஃபவுண்டரி துறை சார்பாக கோவையில் இன்டர் ஃபவுண்டரி இன்டர் டைகாஸ்ட் கண்காட்சி கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது. உலோக வார்ப்பு தொழில்துறை சார்ந்த பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு 3 நாட்கள் நடைபெற உள்ள கண்காட்சியின் துவக்க விழா நிகழ்வில் கோவையை சேர்ந்த முக்கிய தொழிலதிபர்கள் ஏ.வி. வரதராஜன், எஸ். ரவி, ஸ்ரீவத்ஸ் ராம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். அதில் இந்தியாவின் உலோக வார்ப்பு தொழில் கடந்த சில ஆண்டுகளாக குறிப்பிடத்தக்க வளர்ச்சி அடைந்துள்ளது. மேலும் நவீன தொழில்நுட்பங்கள் வார்ப்பு செயல்முறைகளை மேம்படுத்தி உற்பத்தி திறனை அதிகரித்துள்ளன மற்றும் உலக அளவில் ஆட்டோமொபைல், விமானம் மற்றும் மின் உற்பத்தி துறைகளில் உலகளாவிய தேவை அதிகரித்துள்ளது. இதனால் இந்தியாவின் வார்ப்பு தொழில் பெரிதும் பயனடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். கண்காட்சியில் உள்நாடுகள் மட்டுமின்றி வெளிநாட்டு நிறுவனங்களும் தங்களது புதிய தொழில்நுட்பங்களை காட்சிப்படுத்தியிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Kovai voice.